வணக்கம். இப்போ நான் பார்க்க வந்த பூமி பார்த்தீங்கன்னா ஒரு 7.25 ஏக்கரை தென்னந்தோப்புங்க. இந்த தோப்பு பார்க்குற மாதிரி நம்ம சேனலை பார்த்தா ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வந்துட்டு இருக்குங்க. இந்த பூமி எங்கே அமைச்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பல்லடத்துலேருந்துங்க ஒரு 19 கிலோமீட்டரில் மேட்டுக்கடைங்கிற ஏரியாவில் இந்த தோப்பு அமைச்சிருக்குதுங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா 7.25 ஏக்கராங்க. உங்களுக்கு திருப்பூர்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 34 கிலோமீட்டர் வர மாதிரி இருக்குங்க. கோயம்புத்தூர் டு தாராபுரம் பைபாஸ் இருந்துங்க இந்த பூமிக்குங்க ஒரு 3 கிலோமீட்டர் வர மாதிரி இருக்குங்க. தார் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்து மண் பாதை வழியே உள்ளே வரணுங்க. உங்கள் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1 கிலோமீட்டர் தூரத்துக்கு வந்துங்க பஞ்சாயத்து மண் பாதைங்க. அதோட அகலம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 30 to 40 அடி அகலம் வருங்க. அந்த பஞ்சாயத்து மண் பாதையிலேருந்து பார்த்தீங்கன்னா அப்படியே நீங்கள் பூமிக்குள்ளே வந்துக்கலாங்க. உங்களுக்கு பூமி வந்து வாஸ்து முறைப்படி அமைஞ்சிருக்குதுங்க. இந்த மரத்துக்கு வயசுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 4 வயசு பக்கம் ஆச்சுங்க. எல்லாமே வந்து பாலை தள்ளி காய் வந்துருச்சுங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காய் பிடிச்சிருச்சு பாருங்க. மொத்தம் 7.25 ஏக்கரா பார்த்தீங்கன்னா ஒரு 3 ஏக்கரா வந்துங்க காப்பில் இருக்குதுங்க. மீதி 2 ஏக்கரா பார்த்தீங்கன்னா ஒரு 3 வயசு மரங்க. மீதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1 ஏக்கரா கண்ணு பிள்ளைங்க. இது மரம் எல்லாமே நாட்டு மரங்க. இந்த லேண்டை சுற்றியுமே பார்த்தீங்கன்னா பென்சிங் பண்ணி நீட்டாக வச்சுருக்குறாங்க. உங்களுக்கு இந்த 3 ஏக்கரா பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து காப்புக்கு வந்துருச்சுங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா தெம்பரமாக பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஓடை ஒன்று போயிட்டு இருக்குதுங்க. மரம் எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா காப்பில் இருக்குதுங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா 7.25 ஏக்கராங்க. 3 ஏக்கரா வந்துங்க காப்புக்கு வந்துருச்சுங்க. மீதி பார்த்தீங்கன்னா 2 ஏக்கரா வந்துங்க ஒரு 3 வருஷத்து கண்ணு மரங்க. மீதி வந்துங்க இளங்கண்ணுங்க, 1 வருஷத்து கண்ணு மரங்க. இந்த தோப்புக்கு பார்த்தீங்கன்னா ஒரு தனி கிணறுங்க, ஒரு தனி தொட்டிங்க, 2 போர்வெல்லுங்க. சர்வீஸ் பார்த்தீங்கன்னா 10 HP free service வந்துருங்க. அதுபோக பார்த்தீங்கன்னா பிஏபி வாய்க்கை தண்ணி பாயிங்க. வில்லேஜுக்கு பார்த்தீங்கன்னா பக்கமாக அமைஞ்சிருக்குதுங்க. வில்லேஜுங்க அதுக்கு அந்த பக்கம் பெரிய ஓடைங்க. ஓடைக்கு பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து வடவார சைடு பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்பு அமைஞ்சிருக்குதுங்க. திருப்பூர்லேருந்து வரவங்களுக்கு பார்த்தீங்கன்னா 34 கிலோமீட்டருங்க. பல்லடத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 19 கிலோமீட்டருங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 2 ஏக்கரா வந்துங்க ஒரு 3 வருஷமான நாட்டு மரங்குது. மொத்தம் 7.25 ஏக்கரா பார்த்தீங்கன்னா 3 ஏக்கரா காப்பு மரங்க. இது பார்த்தீங்கன்னா 2 ஏக்கரா வந்துங்க ஒரு 3 வருஷமான கண்ணு மரங்க. இதுவும் நாட்டு மரங்க. இன்னும் 2 வருஷம் பார்த்தீங்கன்னா இதுவும் நல்லா காப்புக்கு வந்துருங்க.
காடு முழுசே வந்து சொட்டு நீர் போட்டிருக்கிறாங்க. மொத்தம் 7 ஏக்கருக்கு பார்த்தீங்கன்னா பிஏபி வாய்க்கால் தண்ணி பாயிங்க. உங்களுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா சுற்றியுமே பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்பு தான் அதிகமாக இருக்குதுங்க இந்த ஏரியாலிங்க. வில்லேஜுக்கு பார்த்தீங்கன்னா ஒட்டின மாதிரியே அமைஞ்சிருக்குதுங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு 2 ஏக்கரா வந்துங்க ஒரு வருஷம் ஆனால் கண்ணு மரங்க. பூமியோட வந்து கிழக்கோட்டு பங்கில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 2 ஏக்கராக்கு வந்து கண்ணு மரமாக இருக்குதுங்க. இந்த மரத்துக்கு ஒரு ஒரு வயசு ஆச்சுங்க. இது பார்த்தீங்கன்னா தனி கிணறுங்க. உங்களுக்கு சுற்றியுமே வந்து ரிங்கு போட்டு வச்சுருக்கிறாங்க. கிரேனோட இருக்குதுங்க. அப்படியே தண்ணி பாருங்க மேலாலேயே இருக்குது. வில்லேஜுக்கு பார்த்தீங்கன்னா அப்படியே ஒட்டின மாதிரியே வந்து வடாரமாக தோப்பு அமைஞ்சிருக்குதுங்க. உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஊடு பயிராக வந்து கொத்தமல்லி போட்டிருக்கிறாங்க. காடு முழுசாகவும் சொட்டு நீர் வந்துருங்க. இந்த பூமி பார்த்தீங்கன்னா பிஏபி வாய்க்க தண்ணி பாயிங்க. பூமி பார்த்தீங்கன்னா வாஸ்து முறைப்படி அமைஞ்சிருக்குங்க. ஜலமூலை தடை உள்ளவர் இருக்குங்க. உங்களுக்கு ஜலமூலை பார்த்தீங்கன்னா தொட்டின்னு போட்டிருக்கிறாங்க. இதே தொட்டிங்க. போர் தண்ணி பார்த்தீங்கன்னா தொட்டியில் விட்டு பாய்ச்சிட்டு இருக்கிறாங்க. ஒரு தனி கிணறுங்க, ஒரு தனி தொட்டிங்க, ஒரு 10 ஹெச்பி ஃப்ரீ சர்வீஸுங்க, 2 போர்வெல் வந்துருங்க. சுற்றியுமே பார்த்தீங்கன்னா பென்சிங் வந்துருங்க. அதுபோக பார்த்தீங்கன்னா பிஏபி வாய்க்க தண்ணி பாயிங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா 7 ஏக்கராங்க. வந்தால் போனால் தங்குறதுக்கு பார்த்தீங்கன்னா அளவான பார்த்தீங்கன்னா செட் ஒன்று இருக்குதுங்க. லேபர் தங்குற மாதிரிங்க. சர்வீஸ் பார்த்தீங்கன்னா 10 ஹெச்பி ஒரே சர்வீஸுங்க மொத்தமாங்க. 7 ஏக்கராக்கு சேர்த்திங்க. உங்களுக்கு வந்தால் போனால் தங்குறதுக்கு பார்த்தீங்கன்னா அளவான பார்த்தீங்கன்னா செட் ஒன்று இருக்குதுங்க. லேபர் தங்குற மாதிரிங்க. பாத்ரூம் வசதியோடு இருக்குதுங்க. ஃபுல்லாக வந்து ஆங்கில போட்டுருக்காங்க. மேலே சிம் சீட்டுங்க. சைடில் பார்த்தீங்கன்னா டாடா சீட் வச்சு மறைச்சிருக்காங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா 7.25 ஏக்கராங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஏக்கர் வந்துங்க 55 லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. நேரில் வந்து பூமி பாருங்கள், பிடிச்சிருந்தா மறுபடி விலை பேசிக்கலாங்க. கரெக்டாக பல்லடத்துலேருந்து 19 கிலோமீட்டருங்க. திருப்பூர்லேருந்து ஒரு 34 கிலோமீட்டருங்க. கோயம்புத்தூர் டு தாராபுரம் பைபாஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 கிலோமீட்டருங்க. உள்ளே வரக்கு பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்து மண் பாதைங்க. அதோட அகலம் பார்த்தீங்கன்னா 30 டு 40 அடி அகலம் வருங்க. பூமி வந்து வாஸ்து முறைப்படி அமைஞ்சிருக்குதுங்க. தனி கிணறுங்க, தனி தொட்டி, 2 போர்வெலுங்க, ஒரு 10 ஹெச்பி ஃப்ரீ சைஸ் வந்துங்க. பிஏபி வாய்க்க தண்ணி பாயிங்க. இந்த பூமி பார்க்குற அப்படி என்னோட ஃபோன் நம்பர் கால் பண்ணி நேரில் வாங்க, பார்த்துடலாங்க. 9080737097. நன்றி, வணக்கம்.